Okay ma'am. Ma'am, இன்னொரு டவுட் மேம். நான் blouse வந்து தச்சுட்டு போட்ட அப்புறம் இந்த கை கிட்ட மட்டும்.
மேம் ஒரே நிமிஷம், மேம் ஒரே நிமிஷம். இப்போ இந்த டாட்டோடைய வித்து எவ்வளோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, இப்போ டாட்டோடைய ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சென்டர் டாட்டு, இதுதான் நமக்கு சென்டர் டாட்டா இருக்கும்.
ஓகே.
இந்த அப்படி வளைவா அப்படி போகும், இதுதான் நமக்கு சென்டர் டாட்டு. இந்த டாட்டோடைய உயரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து 3 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடு வரக்கூடிய டாட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் டாட்டு. இந்த ஆம்ஹோல் டாட் அப்படின்றது, சாரி ஆம்ஹோல்ல பட்டன் சைடு வரக்கூடிய டாட், இந்த சைடு பட்டன் சைடு வரும். பட்டன் சைடு வரக்கூடிய டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2.5 டு கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னா 3 இன்ச் வரைக்குமே வந்து வரும். 2.5, 2.75 அதிகப்படியா பெரிய சைஸா போகும்போது தான் உங்களுக்கு வந்து 3 இன்ச் வந்து வரும். இது ரெண்டாவது டாட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க ஆம்ஹோல் சைடு வரக்கூடிய டாட்டு. இந்த ஆம்ஹோல் சைடு வரக்கூடிய டாட்டோடைய உயரம் வந்து நீங்க எவ்வளவு வந்து லென்த் வந்து நீளம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னா 3.5 டு 4.5. இந்த 4.5 அப்படின்றதுமே வந்து 4.5 சில இதுக்கு 5மே வந்து வரும். ஏன்னா இப்ப இந்த 50 சைஸ் 48 அந்த மாதிரிலாம் வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சு வரும். ஏன்னா கப்பு நல்லா பெருசா இருக்கும். அப்ப அந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா வந்து வரும். இது வந்து ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே நான் வந்து சொல்றது. இந்த கேப் வந்து எவ்வளவு இருக்கலாம், சில பேர் அதை ரொம்ப நுணுக்கமா பாக்குறீங்க, அது மேக்சிமம் அவ்வளோ ரொம்ப டீப்பா போய் பார்க்கணுன்றது இல்லை. இந்த கேப் வந்து எவ்வளவு இருக்கலாம்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் கேப் இருந்தா போதும். அப்போ 1 இன்ச் வைக்கக்கூடாதான்னு கேட்டா 1 இன்ச் வந்து வைக்கும் போது என்னன்னா கப்பு நல்லா கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கிற மாதிரி, கொஞ்சம் நல்லா எடுப்பா இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். 1.5 இன்ச் எடுக்கும்போது ரொம்ப குத்துற மாதிரி இருக்காது, நார்மலா எடுப்பா இருக்கும், நார்மலா இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் ஆல் சைஸ் டாட்டோடைய மெஷர்மெண்ட். ஆல் சைஸ்க்குமே வச்சுக்கலாம். இதுல இருந்து இப்ப சில பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் யூத்தா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு நல்லா ஷார்ப்பா வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த 3 அப்படின்றத 3.25ன்னு மாத்திக்கணும். இந்த 2.5 அப்படிங்கிறத 2.75 மாத்திக்கணும்.
ஓகே.
இங்க வந்து 3.5 டு 4.5 கொடுத்துருக்கேன். இதுல நீங்க வந்து அந்தந்த சைஸை பொறுத்து இப்ப 3.5 போடுறீங்கன்னா அதை வந்து 4ஆ மாத்திக்கங்க. 4.5 வைக்கிறீங்கன்னா 4.75ன்னு மாத்திக்கிங்க. இப்ப 4.5 வைக்கிறோம்னா 4.75ன்னு மாத்திக்கலாம். அப்ப இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கிட்ட வந்துடும். இப்படி கிட்ட வரும்போது கொஞ்சம் ஷார்ப்பா வந்து வரும். ஓகே, அடுத்தது எனக்கு வந்து கொஞ்சம் வயசானவங்க சொல்லுவாங்க ஷார்ப்பாலாம் இருக்கக்கூடாது, எனக்கு வந்து கொஞ்சம் நார்மலா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இப்ப இந்த டாட்டோடைய உயரத்தை கம்மி பண்ணணும். 3ன்னு இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், 2.5ன்னு மாத்தணும். இப்ப இங்க 2.5ன்னு கொடுத்துருக்கேன்ல, அதை 2ஆ மாத்தணும். இங்க 3.5 இல்ல 4 வருது, 4.5 வருது அப்படின்னா அதை வந்து 4ஆ மாத்திக்கணும். உடனே இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு எல்லாமே என்ன பண்றோம், 1/4 இன்ச் டு அரை இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கிறோம். மைனஸ் பண்ணும்போது இந்த கேப் அதிகமாகும். கேப் அதிகமாகும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷார்ப் அப்படின்றது வராது. இது வந்து வயசானவங்களுக்கு பண்றது. மேக்சிமம் நம்ம நார்மலா எல்லாத்துக்கும் 3 அந்த இது வந்து நார்மலா இருக்கும். வயசானவங்க கேட்கறாங்கன்னா 3ங்கிறத 2.75, 2.5 அந்த மாதிரி எடுத்துக்கங்க. இன்னொன்னு, வயசானவங்களுக்கு நீங்க தைக்கிறீங்க, ஷார்ப்பா வேண்டாம்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு டாட்டோடைய உயரத்தை மட்டும் குறைச்சா பத்தாது. நம்ம இங்க கொடுக்கக்கூடிய இந்த 1.3 கொடுக்குறோம்ல, இதையும் நீங்க என்ன பண்ணிக்கணும், 1.1 இப்போ 1.4 வந்து போடுறீங்க அப்படின்னா அதை 1.3 மாத்திக்கணும். 1.5 வைக்கிறீங்கன்னா அதுல ஒரு பாயிண்ட்டை கம்மி பண்ணிக்கணும். 1.25 வைக்கிறீங்களா ஒரு பாயிண்ட்டை கம்மி பண்ணுங்க. இதையும் கம்மி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், இந்த டாட் வந்து இப்படி போகும். அப்ப நமக்கு வித்தும் கம்மியாகும், டாட்டுடைய லென்த்தும் கம்மியாகும். அப்ப நமக்கு என்ன ஆகும், அந்த ஷார்ப் வந்து வராது. இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும். கண்டிப்பா இந்த அகலத்தையும் குறைக்கணும். இப்போ 1.3னா 1.2 2 1 அந்த மாதிரி வரணும். 1.4னா 1.3, ஒரு பாயிண்ட் எல்லாம் கம்மி பண்ணிடணும். இதுதான் மேம் டாட்டுக்கு ஆல் சைஸ்க்குமே நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்க பயப்படவே தேவையில்லை. சில பேர் இந்த இதெல்லாம் வந்து அளந்து அளந்து மார்க் பண்ணி அது சில பேர் பண்ணுவாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க காமனா ஒரு பிளவுஸ் எடுத்து ரொம்ப நேரம் போராடி போராடிலாம் தைக்க வேண்டாம். இது காமன் அளவு. இதை நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா வந்து கப்பு வந்து சீட் ஆகும். நிறைய பேர் தைச்சிருப்பீங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கும் இப்ப வந்து சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து நீங்க முன்னாடி தைச்சதுக்கும் இப்ப கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்க பிளவுஸ் தைச்சதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு பிளவுஸ் போட்டது அப்படின்றதும் சொல்லுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நம்மளால பண்ண முடியல, இருங்க இருங்க மேம் நான் சொல்லிடுறேன். சில பேருக்கு நான் மெஷர்மெண்ட் மாத்தி சொல்லியிருப்பேன், இவ்வளவு வைங்க அவ்வளவு வைங்கன்னு. அதன்படி தைச்சு உங்க பிளவுஸ் எப்படி இருந்தது, முன்னாடி நீங்க தைச்சதும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்க இன்னும் ஒரு சிலர் பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது சரியா தெரிய மாட்டேங்குது. அவங்க குறை சொல்லக்கூடாது, புரியல அவங்களுக்கு. இப்ப இந்த ஆன்லைன் இப்ப லைவா வரக்கூடிய கிளாஸ்ல உங்களுக்கு இதெல்லாம் கிளியர் பண்ணும்போது நிறைய பேருக்கு டவுட் இருந்துட்டே இருக்கும். இப்ப இது எல்லாமே ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆயிருக்கும். டாட் இவ்வளவுதான் மேம். அந்த டாட் வித்து எவ்வளவு பிடிக்கணும்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், கண்டிப்பா அதை நோட் பண்ணிக்கிங்க. டாட் எவ்வளவு பிடிக்கலாம், ஷார்ப்பா வேணும் வேண்டாம், வயசானவங்க எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், இதையும் நோட் பண்ணிக்கிங்க. சொல்லுங்க மேம், சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
மேம் மேம் ஒரு சின்ன டவுட்டுங்க மேம். மேம் ஒருத்தர் வந்து இல்ல, ஒரே நிமிஷம் கேட்டுறேன். இந்த கப் சைஸ்ல தாங்க மேம்.
சொல்லுங்க.
எங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து 40 தான். ஆனா அவங்க கப் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு.
ம்
அதுக்கு எப்படிங்க மேம் வைக்கிறது? அவங்க பாத்தீங்கன்னா வச்சாலும் கொஞ்சம் லூஸா இருக்கு லூஸா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா கப்பு ரொம்ப பெருசு. ஆனா நான் வச்சுக்கிற கரெக்டா தான் இருக்கு. ஆனா லூஸா இருக்கு, கொஞ்சம் டைட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படி மேம் பண்றது?
மேம் உங்களுக்கு அப்ப நீங்க என்னன்னா உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் வந்து இப்ப நான் சொல்லியிருக்க இந்த மெஷர்மெண்ட் எல்லாருக்குமே கரெக்டா இருக்கும் மேம். ஆனா நீங்க என்ன அப்ப சைடு ஜாயின் பண்ணும்போது ஏதாவது லூஸ் விட்டுருப்பீங்க, இல்ல செஸ்ட் ரவுண்ட் அதிகமா எடுத்திருப்பீங்க, அதனால உங்களுக்கு அந்த கப்பு வந்து லூஸ் ஆகும்.
ம்.
நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, செஸ்ட் ரவுண்டு நீங்க பிளவுஸ்ல எடுக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து கரெக்டா வரல, அது சரியா வரல அப்படின்னா நேரடியா நீங்க பாடி மெஷர்மெண்ட்டுக்கு போயிருங்க. இப்ப கஸ்டமர் உங்ககிட்ட வர்றாங்கன்னா அவங்களுடைய செஸ்ட்டை பாடியில மட்டும் ஒரே அளவு எடுங்க போதும். அது பிளஸ் ஆம்ஹோல் ரவுண்டு, இந்த ரெண்டு அளவு இருந்தா போதும். இப்ப நீங்க உங்களுடைய செஸ்ட் ரவுண்டை சொன்னாவே நான் உங்களுக்கு எல்லா அளவும் சொல்றேன். ஆம்ஹோல் ரவுண்டு இவ்வளவு வராது அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, செஸ்ட் இவ்வளோனா இவ்வளவுதான் வரும். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்ன்றனால இவ்வளோனா இவ்வளவுதான் வருங்கிறது எனக்கு தெரியும். புதுசா பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்க எல்லாமே கரெக்டா பண்ணிட்டீங்க, நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டை பண்றீங்க, பண்ணியும் உங்களுக்கு லூஸ் வருதுன்னா வேற இதே இல்லை, உங்களுடைய செஸ்ட் ரவுண்டை நீங்க மாத்தி எடுத்திருப்பீங்க.
அல்லது சைடு ஜாயின்ட்டுமே ரொம்ப முக்கியம் மேம். நம்ம என்னதான் பிளவுஸை கரெக்டா வந்து கட் பண்ணி தைச்சாலும் சைடு ஜாயின் பண்ணா சொன்ன இந்த பிளவுஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதே அதே நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன். இந்த பக்கம் இருக்கிற பீஸ் இங்க கொஞ்சம் சேர்த்து வச்சு நீங்க சைடு அடிச்சிட்டாலும் உங்களுக்கு லூஸ் வந்துடும். அதே இந்த சைடு கொஞ்சம் இந்த முன்பக்க துணியை தள்ளி வச்சுட்டு நீங்க சைடு போட்டாலும் டைட்டா போயிடும். இதுவுமே இந்த சைடு ஜாயின்ல வந்து இருக்கு. அதனால நீங்க அதை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. நான் வந்து
ப்ளஸ் மாதிரி வரணுமாங்க மேம்? அது தேவையில்லையாங்க மேம்? அது ரொம்ப தேவைங்கிற மாதிரி ஒரு சிலர் பேசுறாங்க.
மேம் பிளஸ் மாதிரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரணும் மேம், வந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆ.
ஆனா என்ன ரீசன்னா நம்ம லைட்டா இழுத்து தைச்சறதுனால 1/4 இன்ச் டிஃபர் ஆனா பரவாயில்ல மேம், அதே வரக்கூடாதுதான். ஆனா வந்தா சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். அரை இன்ச் வித்தியாசம் வருது அப்படின்னா அப்ப எங்கேயோ ஒரு பக்கம் நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்க, ஆமா எங்கேயோ ஏதோ ஒரு பக்கம் நீங்க பண்ண மிஸ்டேக் விட்டுட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். நான் அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருப்பேன், அட்வான்ஸ் கோர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ இது உங்களுக்கு இந்த சைடு இப்படி பிளஸ் மாதிரி வரணும் அப்படின்னா சைடு ஜாயின் பண்ணும்போதே நான் சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் இந்த ஆம்போல் ரெண்டையும் ஸ்லீவை நேர் பண்ணிக்கிங்க. நேர் பண்ணிட்டு இது ஒரு பக்கம் மேல இருந்து வரும், ஒரு பக்கம் கீழே இருந்து வரும் சைடு ஜாயின் பண்றது. இப்போ இதை சைடு வந்து ஜாயின் பண்றோம்னா இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம என்ன பண்ணுவோம், செக் பண்ணிக்குவோம். ஆம்ஹோல் ரவுண்டு இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி இங்க மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு பீஸையும் கரெக்டா எடுத்து வச்சுட்டு கரெக்டா இதுல ஒரு பின் பண்ணிருங்க. அது இங்க பின் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் ஸ்லீவை நீங்க சைடு ஜாயின் பண்றது மட்டும் சாதாரணமா டக்குன்னு எடுத்து வச்சா ஜாயின் பண்ணலாம், அப்படி கிடையாது மேம். சைடு ஜாயின் பண்ணும்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அளவும் இப்ப ஸ்லீவ் இருக்குன்னா ஸ்லீவ் இப்படி கரெக்டா இழுத்து இப்படி பிடிக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த லூஸ். சில பேர் சொல்லுவாங்க நானும் அது மாதிரிதான் பண்றேன் ஆனா வரல, இதே மாதிரிதான் நான் மார்க் பண்றேன்னு. என்னன்னா நான் இப்படி எடுத்து விடும்போது என்ன பண்றேன், இங்க பிடிச்சிட்டு இப்படி பண்ணும்போதே அதுல ஒரு அந்த நீட்டான ஒரு இது கிடைச்சிடும் உங்களுக்கு, சுருக்கம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் ஸ்லீவ் ரவுண்டு, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்றோம்னா அப்போ இப்போ இதைத்தான் நேர் பண்ணிட்டோம்ல, அப்படியே ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கலாம்னு எடுக்கக்கூடாது. ஆம்ஹோல் ரவுண்டு நீங்க செக் பண்றீங்க அப்படின்னா கையை இங்க வச்சுட்டு இந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி, இது சைடு ஜாயின்ல நான் சொல்லியிருப்பேன், மறுபடியும் நான் வச்சு காமிக்கிறேன். இந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி இப்படி வச்சிடணும். இப்ப ஸ்லீவ் சுருங்கும், இது நமக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நம்ம ஸ்லீவ் வந்து அளவெடுக்கல, இந்த வளைவை தான் அளவெடுக்கிறோம். இந்த வளைவை அளவெடுக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸ் இதை தான் சொல்றேன். இப்ப இந்த ஃப்ரண்ட் பீஸ்ல நான் இப்படி எடுத்து விடுறதுல கொஞ்சம் இங்க இப்படி சேர்த்து எடுத்துட்டேன் அப்படின்னா லூஸ் வந்துடும். அதே கொஞ்சம் இந்த சைடு இது ஓவர்லாக் போட்டாச்சு, இப்ப இது ஓப்பன் இந்த சைடு பண்ண முடியல, இது கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம் லைட்டா நான் தள்ளிட்டு இப்படி வச்சிட்டேன் அப்படின்னா, தள்ளிட்டுனா ரெண்டு பீஸ் கரெக்டா தான் வச்சிருப்பீங்க, ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆம் ஹோல் மாறிடும். அந்த மாதிரி வச்சிட்டாலும் உங்களுக்கு வந்து அளவு மாறும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இப்ப இந்த சைடு இருக்கு அப்படின்னா இப்ப பாருங்க நான் சும்மா வச்சு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணும்போது இப்படிதான் வரும், கையில இப்படி சுருக்கம் இருக்கும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஆம்ஹோல் வளைவு மட்டும் கரெக்டா எடுத்துட்டு இங்க இருந்து இப்படி டேப் வச்சு நீங்க செக் பண்ணணும். செக் பண்ணி உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு என்ன வருது அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிட்டு இங்க நம்ம கீழே ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருப்போம். இதை இங்க நம்ம ஆல்ரெடி பின் போட்டுட்டோம். இங்க மார்க் பண்ணிட்டு இதை நீங்க ரெண்டு என்ன பண்ணணும், இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி திருப்பி இதை நல்லா டைட் பண்ணி பிடிச்சிட்டு ரெண்டு பக்கமும் பாருங்க. பார்த்துட்டு அந்த பிளஸ் மாதிரி இந்த துணியை ஓப்பன் பண்ணி பிளஸ் மாதிரி கரெக்டா ரெண்டு துணி கரெக்டா இருக்கா அப்படின்றத அப்படியே வச்சு கையில வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு அப்புறம் இங்க இருந்து சைடு இப்படி ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இங்க கிட்ட வந்த உடனே மிதி மேல ஏறும்போது கூட ஒரு பாயிண்ட் ஸ்லிப் ஆகும். நான் சொல்றேன் அந்த பிளஸ் மாதிரி உங்களுக்கு ஏன் ரொம்ப கரெக்டா வந்து இப்படி பிளஸ் மாதிரி வரல அப்படின்னா நம்ம பின் பண்ணிருப்போம், ஆனா பின் எடுத்தாதான் தையல் போட முடியும். அதுக்காக பின் எடுக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணா கூட ஒரு பாயிண்ட்ல மாறிக்கும். அந்த மிதி மேல ஏறும்போது ஒரு பாயிண்ட் மாறும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லா கிட்ட கொண்டாந்து வச்சுட்டு மிதியை நல்லா தூக்கி விட்டுட்டு கரெக்டா நம்ம அந்த பின் எடுத்த உடனே அதை டைட் பண்ணி அப்படியே உள்ள விட்டு தையல் போட்டீங்கன்னா ஒரு பாயிண்ட் மாறாம உங்களுக்கு பிளஸ் மாதிரி வரும். ஏன்னா இது அவ்வளவு நுணுக்கம் இருக்கு இதுல. அதனாலதான் நான் கிளியரா இதுல சொல்றேன். இப்ப வீடியோலயும் செஞ்சு காமிச்சிருப்பேன்.
மேம், நாச் அப்படிங்கும் போது என்னங்க மேம் பண்றது? அது எப்படி மேம் சரி பண்றது?
இந்த நாச் போட்டிருக்க நேர் வந்து இது ஜாயிண்ட் வரலைன்னா அதை கேக்குறீங்களா
எப்படி கரெக்ட் பண்றதுன்னு கேக்குறேங்க மேம்.
மேம்? இந்த நாச் வர்றது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, நம்ம இப்ப ஸ்லீவ் இது கூட வச்சு அட்டாச் பண்றோம்னா இழுக்காம அட்டாச் பண்ணணும். நம்ம என்ன பண்ணி இது வந்து வளைவா தானே வெட்டியிருக்கோம். அப்ப என்ன ஆகும், துணி இப்படி கைப்பட கைப்பட இந்த வளைவு வந்து பாத்தீங்கன்னா லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரி வாங்கிட்டு தான் போகும். அப்ப ஸ்லீவ் வச்சு இதுல அட்டாச் பண்ணங்காட்டி என்ன பண்ணிடுவோம்னா கிட்டத்தட்ட 1/4 இன்ச்சுக்கு மேல இழுத்துருவோம். அதனாலதான் நம்ம சிசர் கட் பண்ணும்போது என்ன பண்றோம், பேக் பீஸ் வெட்டும் போது நமக்கு இங்கதான் இப்ப 8 வரணும் அப்படின்னா நம்ம ஒரு 7.75க்கு ஒரு சிசர் கட் போடுறோம். இன்னும் சில பேர்த்த நான் சொல்லுவேன், ரொம்ப பிகினரா இருக்கீங்கன்னா நீங்க 7.5க்கு போடுங்க. நீங்க தைச்சு தையல் போடும்போது கரெக்டா அது 8ஆ மாறிக்கும், இழுத்துருவோம் மேம். இது ஏன்னா வளைவா வெட்டும் போது துணி கைப்பட கைப்பட இழுக்கும். துணி இழுக்காம தைக்கிறதே ஒரு பெரிய டெக்னிக் தான் இதுல.